வணக்கம் நண்பர்களே. காட்டின் அருகே உள்ள ஒரு கிராமத்தில் ஒரு பெரிய குடிசை வீட்டில் வீட்டு விலங்குகளை வளர்த்தனர். ஒரு நாள் நாய் அவசரத்தில் சாப்பாடு சிந்த அம்மா அதை மெதுவாக அடித்தார்கள். அதனால் கோபமடைந்த நாய், வீட்டில் நம்மை அடிக்கிறார்கள், காட்டுக்கு போனால் சுதந்திரம் என்று நினைத்தது. அப்போது பால் குடித்த பூனை அம்மாவின் சேலையை கெடுப்பதால் அவளும் மெதுவாக அடிபட்டது. இதை காரணமாகக் கொண்டு நாய் பூனையையும் கூட்டிக் கொண்டு வீட்டை விட்டு வெளியேறியது. வெளியில் பசியோடு இருந்த கோழியையும் கூண்டில் இருந்த கிளியையும் நாம் நாலு பேரும் காட்டில் சுதந்திரமாக வாழலாம் என்று அழைத்துச் சென்றது. நால்வரும் காட்டு பாதையில் நடக்க தண்ணீருக்கு தவித்தனர். குளத்தில் யானை குடித்துக் கொண்டிருந்த சகதி தண்ணீரை பார்த்து வீட்டின் சுத்தமான குடிநீர் எவ்வளவு அருமை என்பதை உணர்ந்தனர். பசியால் வாடியபோது ஒரு குரங்கு அவர்களுக்கு மிச்சமான வாழைப்பழங்களை கொடுத்தது. காட்டில் எண்ணில் அடங்காத உணவு கிடைக்கும் என்ற அவர்களின் கற்பனை பொய்யாகிப் போனது. இரவு வந்ததும் புலியின் குரல் கேட்டது. காட்டு அணில் அவர்களை குகைக்குள் பாதுகாப்பாக படுக்க வைத்தது. இடி, மின்னல், இருட்டு, ஆபத்தான மிருகங்கள் சத்தம் கேட்டது. வீட்டில் சில சமயம் அடித்தாலும் நமக்கு உணவு, தண்ணீர், பாதுகாப்பு, அன்பு அனைத்தும் கிடைக்கும் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டனர். வீட்டிற்கு திரும்ப வேண்டும் என்று முடிவு செய்த தருணத்தில் அவர்கள் காணாமல் போனதால் கவலையடைந்த வீட்டின் ஐயா அவர்களை தேடி காட்டுக்கு வந்தார். அவரைக் கண்டு எல்லா விலங்குகளும் மகிழ்ச்சியுடன் வீட்டிற்கு திரும்பின. அதன்பின் அவர்கள் குடும்பத்தினரிடம் நன்றி உணர்வுடன் தங்கள் சிறு சிறு சேட்டைகளால் மகிழ்ச்சி பொங்க வாழ்ந்தனர்.
Like and subscribe my channel.